இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் முப்பத்தி எட்டு முதல் நாற்பத்தி இரண்டு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுடன் ஓர் ஊருக்கு சென்றார். அங்கே பெண் ஒருவர் அவரை தம் வீட்டில் வரவேற்றார். அவர் பெயர் மார்த்தா. அவருக்கு மரியா என்னும் சகோதரி ஒருவர் இருந்தார். மரியா ஆண்டவருடைய காலடி அருகில் அமர்ந்து அவர் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தார். ஆனால் மார்த்தா பற்பல பணிகள் புரிவதில் பரபரப்பாகி இயேசுவிடம் வந்து, ஆண்டவரே, நான் பணிவிடை செய்ய என் சகோதரி என்னை தனியே விட்டுவிட்டாலே உமக்கு கவலை இல்லையா? எனக்கு உதவி புரியும்படி அவளிடம் சொல்லும் என்றார். ஆண்டவர் அவரை பார்த்து, மார்த்தா, மார்த்தா, நீ பலவற்றை பற்றி கவலைப்பட்டு கலங்குகிறாய். ஆனால் தேவையானது ஒன்றே. மரியாவோ நல்ல பங்கை தேர்ந்து கொண்டாள், அது அவளிடமிருந்து எடுக்கப்படாது என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது ஜெபமாலை அன்னையை நினைவு கூற அழைப்பு விடுக்கிறது. இந்த மாதம் முழுவதும் நாம் ஜெபமாலை சொல்லி சிறப்பாக ஜெபிக்க அழைக்கப்படுகின்றோம். ஜெபமாலை ஜெபித்தால் நம்முடைய குடும்பத்திலே அன்னையினுடைய பரிந்துரை நமக்கு நிரம்ப கிடைக்கும். நம்முடைய குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் சமாதானமும் எந்நாளும் தங்கி இருக்கும். ஏனென்றால் ஜெபமாலையின் வழியாக நாம் ஆண்டவர் இயேசுடைய பாடுகளை, அவருடைய பிறப்பை, இன்னுமாக அவருடைய பணி வாழ்க்கையை குறித்து தியானிக்கிறோம். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்த ஜெபத்தை சொல்லுகிறோம். இன்னும் விவிலியத்திலே காணப்படக்கூடிய ஆண்டவருடைய வார்த்தையை கொண்டு அன்னை மரியாளிடத்தில் வழியாக நாம் ஜெபிக்கிறோம். இப்படியாக முழுக்க முழுக்க ஆண்டவரை, அவருடைய வார்த்தையை மையப்படுத்தி இருக்கக்கூடிய இந்த ஜெபமாலை ஜெபத்தை நாம் சொல்லி ஜெபிக்கிற பொழுது நாம் கேட்பதற்கு மேலான நலன்களை பெற்றுக்கொள்வோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் குடும்பமாய் இணைந்து ஜெபமாலை சொல்லி ஜெபிக்கிற பொழுது நாம் குடும்ப உறவில் நிலைத்திருக்கிறோம். ஒன்றாக இணைந்து வருவதற்கு இந்த ஜெபமாலை ஒரு அருள் கருவியாக இருக்கிறது. நாம் ஆலயத்திலே சென்று ஜெபமாலை ஜெபிக்கிறோம், தனிப்பட்ட விதத்திலே ஜெபிக்கிறோம். அதே போல குடும்ப ஜெபமாலை என்பது இன்னும் ஆசீர்வாதம் நிரம்பிய ஒன்றாய் இருக்கிறது. இந்த ஜெபமாலையை நாம் பயணத்திலே அல்லது நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலே முன்னிலைப்படுத்தி அதை நாம் எடுத்துச் செல்லுகிற பொழுது இன்னும் அன்னை மரியானுடைய பாதுகாப்பு நமக்கு சிறப்பாக கிடைக்கின்றது. எப்பொழுதுமே நம்முடைய கரத்தில் ஒரு ஜெபமாலை இருக்கும் என்று சொன்னால் அது இன்னும் நமக்கு ஆசீர்வாதம் நிரம்பிய ஒரு அருள் கருவியாக இருக்கிறது. அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் மீண்டும் மீண்டுமாக அருள் நிறைந்த மரியே வாழ்க என்று சொல்லுகிற பொழுது கபிரியேல் தூதர் சொன்ன அந்த வார்த்தையை, மரியாளை பார்த்து அந்த சொன்ன அந்த வார்த்தையை, விவிலிய வசனத்தை தான் நாம் உச்சரிக்கிறோம். இது நாமாக எதையும் நம்முடைய சொந்த வார்த்தையிலிருந்து சொல்லவில்லை. மாறாக கபிரியேல் தூதர், ஆண்டவரின் தூதர், தந்தை கடவுள் என்ன சொன்னாரோ அதை சொல்லக்கூடிய ஒரு தூதர் சொன்ன அந்த வார்த்தையை தான் சொல்லி ஜெபிக்கிறோம். மரியாள் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்திற்கு எடுத்து கொள்ளப்பட்டாள் என்று நாம் நம்புகிறோம். எனவே அவள் என்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று நம்புகிறோம். எனவே நாம் மரியே வாழ்க, அருள் நிறைந்தவரே வாழ்க என்று சொல்லுகிறோம். அதே போல இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் கூட எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்றுதான் நாம் மரியாவிடத்தில் ஜெபிக்கிறோம். அன்னை மரியாள் நமக்காக பரிந்து பேசக்கூடிய பரிந்துரையாளராக இருக்கின்றார், நமக்காக ஜெபிக்கக்கூடியவராய் இருக்கின்றார். ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், என் மீது நம்பிக்கை கொண்டிருப்பவர் பெரிய காரியங்களை செய்வார், ஏன் என்னை விட பெரிய காரியங்களை செய்வார் என்றெல்லாம் சொல்லுகிறார். ஆம், அன்னை மரியாள் கடவுளின் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டிருந்தார். எனவேதான் இன்றும் பெரிய காரியங்களையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார். அன்று கானாவூர் திருமணத்திலே ஆண்டவர் இயேசு, அம்மா என்னுடைய நேரம் இன்னும் வரவில்லை என்று சொன்னாலும் தாய் கேட்டுவிட்டாள் என்பதற்காக அந்த இடத்திலே ஒரு புதுமை செய்தார். நாம் ஜெபமாலை சொல்லி ஜெபிக்கிற பொழுது இதே அற்புதமும் அதிசயமும் நமக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நடக்கிறது. தாய் மரியாள் கேட்டுவிட்டாள் என்பதற்காகவே ஆண்டவர் நமக்கு தேவையான ஆசீர்வாதங்களை கொடுப்பார். அன்னையினுடைய பரிந்துரைக்கென்று ஒரு ஆற்றல் இருக்கிறது. எனவே நம்பிக்கை வைத்து நாம் ஜெபமாலை சொல்லி ஜெபிப்போம். நிச்சயமாக அன்னை நமக்காக பரிந்து பேசுவார். அதே போல அன்னை மரியாள் கருணையும் பரிவும் நிறைந்தவள். அவள் கேளாமலேயே எலிசபெத் அம்மாள் வீட்டிற்கு சென்று அவருக்கு உதவி செய்தாரே, அந்த வீட்டில் தங்கியிருந்து அவருக்கு உதவி செய்தாரே. நாம் இந்த ஜெபமாலையின் வழியாக கேட்கிற பொழுது கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று சொன்ன ஆண்டவர் நமக்கு உதவி செய்யாமல் இருப்பாரா? நம்மை ஆசீர்வதிக்காமல் இருப்பாரா? நிச்சயமாக நம்முடைய தேவைகளையெல்லாம் ஆண்டவர் நமக்கு அவருடைய திருவுளத்தின்படி கொடுப்பார். எனவே இந்த ஜெபமாலை அன்னையினுடைய திருவிழாவிலே அவரை நினைவு கூறக்கூடிய இந்த நாளிலே நாம் ஒவ்வொரு நாளும் ஜெபமாலை சொல்லி ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். குறிப்பாக இந்த மாதம் முழுவதுமாக நாம் இணைந்து ஜெபிப்போம். நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த ஜெபமாலையினுடைய ஆசீர்வாதத்தை நாம் எடுத்துச் சொல்லுவோம். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என கூப்பிடுபவர் அல்ல, மாறாக ஆண்டவருடைய விருப்பத்தின்படி நடப்பவரே விண்ணரசில் நுழைவார். அவருக்கு தான் ஆசீர்வாதம் உண்டு. எனவே நாம் ஜெபிப்பதோடு கூட நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவருடைய வார்த்தையின்படி வாழ வேண்டும். இயேசுடைய வார்த்தையை நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும். அதைத்தான் கானாவூர் திருமணத்திலே மாதாவும் சொல்லுகிறார், அவர் சொல்வதை செய்யுங்கள். இயேசு சொல்வதை நாம் செய்ய வேண்டும். அன்னை மரியாள் அதைத்தான் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். இன்று இயேசு ஆண்டவர் சொல்லக்கூடிய காரியத்தை நாம் ஏதாவது ஒன்றையாவது செய்ய முயற்சி செய்வோம். அன்பு செய்ய, பரிவு கொள்ள, இரக்கம் காட்ட, உதவி செய்ய, மன்னிக்க ஆண்டவர் இயேசு ஒவ்வொரு நாளும் நம்மிடத்திலே சொல்லி கொண்டிருக்கிறார். எனவே அவர் சொல்வதை செய்வோம். ஜெபமாலை அன்னை நமக்காக வல்லமையோடு பரிந்து பேசுவார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. அடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி. இன்றும் நாங்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாக இருக்க நீரே எங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவீராக. இதோ இந்த நாளிலே நோயாளர்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் குணப்படுத்துவீராக. நோய்களிலிருந்து முழுமையான விடுதலையை கொடுப்பீராக. இதோ இந்த நாளில் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகள், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலே ஜெபமாலை அன்னையினுடைய திருவிழாவிலே நாங்கள் குடும்பமாய் இணைந்து ஜெபிக்க நல்ல ஒரு சூழலை தாரும். என்னாலும் நாங்கள் உம்முடைய வார்த்தையை வாழ்ந்து காட்ட நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. வேலை வாய்ப்பிற்காகவும் திருமணத்திற்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை கருணையோடு நீர் உற்று நோக்குவீராக. நீரே அவர்களை ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நீரே நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீர் எங்களை பாதுகாத்தருளும். ஒவ்வொரு குடும்பத்திலும் நீர்தாமே கடன் பிரச்சனைகளிலிருந்தும் தீய பழக்க வழக்கங்களிலிருந்து விடுதலையை கொடுத்து ஆசீர்வதித்து உம்முடைய பிரசன்னத்தினால் வழி நடத்துவீராக. இன்று நாங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள், எங்களுடைய முயற்சிகள் அனைத்தையும் ஆசீர்வதியும். இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் கல்வியில், ஞானத்தில், ஒழுக்கத்தில் சிறந்து வளரும்படியாய் செய்வீராக. வேலை வாய்ப்பிற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அவர்கள் விரும்பிய ஒரு வேலையை கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய கண்ணீரையும் வேதனையும் துயரத்தையும் நீர் மகிழ்ச்சியாய் மாற்றி கொடுப்பீராக. எங்கள் ஒவ்வொருவரையும் பசும்புல் வெளி மீது எந்த குறையுமின்றி நீரே பாதுகாத்து கரம் பிடித்து வழிநடத்த வேண்டுமென்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.